Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
வணக்கம். Ullatchi Arasu செய்திகள் வாசிப்பது சரவணன். கோவை ஆலந்துறை சிறுவாணி சாலையில் திமுக கொடியுடன் கூடிய வாகனத்தில் அதிவேகமாக வாகனத்தை இயக்கிய நாதே கவுண்டன்புதூர் திமுக வார்டு செயலாளர் அம்மு என்கிற மோகன் கிருஷ்ணவேல் என்பவர் சாலையில் சென்று கொண்டிருந்த இருசக்கர வாகனம் மற்றும் நான்கு சக்கர வாகனங்களை விபத்து ஏற்படுத்தும் விதமாக வாகனத்தை இயக்கியதால் பொதுமக்களும் வாகன ஓட்டிகளும் மிகவும் அச்சமடைந்தனர். மேலும் ஆலந்துறை பகுதியில் இருசக்கர வாகனத்தில் சாலையை கடக்க முயன்ற இளைஞர்கள் மீது அதிவேகமாக வந்த திமுக பிரமுகர் வாகனம் திடீரென வாகனத்தை நிறுத்தியதால் நூலிழையில் இளைஞர்களின் உயிர் தப்பியது. மேலும் பின்னால் வந்த வாகனங்கள் சுதாரித்துக் கொண்டதில் வாகனத்தை நிறுத்தியதால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. இந்த நிலையில் அதிக அளவில் மதுபோதையில் இருந்த நாதே கவுண்டன்புதூர் திமுக வார்டு செயலாளர் மோகன கிருஷ்ணவேல் வாகனத்தில் அமர்ந்திருந்த இளைஞர் சக்திவேல் என்பவரை கண்மூடித்தனமாக தாக்கியதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து இளைஞர் சக்திவேல் கோவை ஆலந்துறை காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். மதுபோதையில் வாகனம் இயக்கியது திமுகவை சேர்ந்தவர் என்பதால் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்யாமல் காலம் தாழ்த்தி வருவதாக இளைஞர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர்.